Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Meenakshi Faculty of Allied Health Science, B S c Technology courses. Apply now.
அதாவது நம்மளோட பாடி கிளாக்னு ஒன்று இருக்குது. அது வந்துட்டு ஆக்சுவலாக ஒரு eight seven thirty eight o'clock sunset ஆகிறப்போ அதுவும்
டீடாக்ஸ் ட்ரிங்க்னால லிவர் க்ளீன் ஆகும்னு சொல்கிறாங்க, அது உண்மையா?
டெஃபினட்டாக. ஏன்னா there are certain so நைட்டுன்ற ஒரு டைம் வந்து அப்போ தான் பத்து மணிக்கு தான் நமக்கு மெலட்டானின்ற ஒரு ஹார்மோன் செக்ரீட் ஆகிற டைம். அப்போ அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா,
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால என்னென்ன ஃப்யூச்சர் நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும்?
டைமிங்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கன்சிஸ்டன்ட் டைமிங்கை மட்டும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு நாள் காலையில் சாப்பிடாம போகிறது, அடுத்த நாள் வந்துட்டு ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது, அந்த மாதிரி இல்லாமல் கார்போஹைட்ரேட் எடுத்தாங்கனாலே என்ன ஆகும்னா மிட் மார்னிங் டைமில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தூக்கம் வரும் அவங்களுக்கு. அவங்களோட ஃபோக்கஸ் கம்மியாயிடும், அவங்களுக்கு கிளாரிட்டி இருக்காது. So that is why we say morning breakfast.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்டா அந்த பசி வந்து கம்மியாகும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு ஹாஃப் லிட்டர் தண்ணி குடிச்சு அதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. அது உண்மையிலே ஒர்க் ஆகுமா?
தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு மோரோ இல்லை இருபது வயசு ஆளுங்க டயபெட்டிஸ், டைப் டூ டயபெட்டிஸில் வராங்க. Hyper tension, cardiac issues, cholesterol, இந்த மாதிரி விஷயங்களில் வந்துட்டு இந்த டிப்ரெஷனை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு அவங்க வேறு எந்த விஷயங்களும் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அவங்க ஹெல்ப்லெஸ் சுச்சுவேஷனுக்கு வந்துடுவாங்க.
Taste Daily. Taste the Daily.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கோங்க டயட்டீஷியன் டாக்டர் ஜெயவாணி அவர்கள். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
Hello Vaishali, I'm good.
இந்த ஒரு விஷயம் இருக்கு மேம், காலையில எந்திரிச்சு ராஜா மாதிரி சாப்பிடணும், மத்தியானம் மந்திரி மாதிரி சாப்பிடணும், நைட்டு பிச்சைக்கார மாதிரி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
அது எப்படி சொல்லணும்னா ஒரு ஒருத்தருடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை பொறுத்து தான். ஸோ காலையில் ராஜா மாதிரி சாப்பிட்ணும், மந்திரி மாதிரி மத்தியானம் சாப்பிட்ணும், பிச்சைக்கார மாதிரி நைட்டில் சாப்பிட்ணுன்னா இப்போ ஷிஃப்ட் பேசிஸில் இருக்கிறவங்க எப்படி அந்த மாதிரி ஃபாலோ பண்ண முடியும்? செடென்ட்ரியாக இருக்கிறவங்க எப்படி அதை ஃபாலோ பண்ணுறது? ஸோ அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அவங்களோட ஏஜ், ஜெண்டரை வச்சு தான். இதெல்லாம் வந்துட்டு ஒரு மித்து.
ஓகே.
லைட் டின்னர் சாப்பிட்றது என்றைக்குமே நல்லது. பிரேக்ஃபாஸ்ட்டு ஹை ப்ரோட்டீன் ஹை ஃபைபராக எடுக்கிறது நல்லது. மத்தியானம் லஞ்சும் நல்ல ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரியும் நிறைய காய்கறிகள் இருக்கிற மாதிரி ஃப்ரூட்ஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கனாலுமே உடம்புக்கு நல்லது.
ஸோ இப்போ எல்லாருமே ஓடிட்டு இருக்காங்க, ஸ்கூல் படிக்கிறவங்களா இருக்கட்டும், காலேஜ் படிக்கிறவங்களா இருக்கட்டும், வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால என்னென்ன ஃப்யூச்சர் நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும்?
ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ண பண்ணாங்கனாலே There's a lot of backlog ஆகிட்டே வரும் உங்களுக்கு. அதாவது நாள் ஃபுல்லாக ஒரு எனர்ஜியே இல்லாத மாதிரி இருக்கும், அவங்களோட ஃபோக்கஸ் நிறைய இருக்காது. அண்ட் எஸ்பெஷலி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து has to be high in protein. நிறைய பேர் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அவசரத்தில் எடுக்கணுன்றக்காக வேண்டி நிறைய கார்ப்ஸ் இருக்கிற மாதிரி எடுப்பாங்க. கார்போஹைட்ரேட் எடுத்தாங்கனாலே என்ன ஆகும்னா, மிட் மார்னிங் டைமில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தூக்கம் வரும் அவங்களுக்கு, அவங்களோட ஃபோக்கஸ் கம்மியாயிடும், அவங்களுக்கு கிளாரிட்டி இருக்காது. So that is why we say morning breakfast skip பண்ணாமல் take a high protein breakfast with healthy fats and lots of fiber. இந்த மாதிரி அவங்க மாற்றி சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக லன்ச் டைம் வரைக்கும் அவங்களுடைய ஃபோக்கஸ், கிளாரிட்டி எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுறதுன்றது வந்து is a very very bad habit. Especially நீங்கள் பார்த்தீங்கன்னா நாள் நைட் ஃபுல்லாக ஃபாஸ்டிங்கில் இருக்கும் நம்மளுடைய வயிறு. ஸோ எழுந்த உடனேவே நம்மளோட பாடிக்கு தேவையான ஃபியூயல் வந்து எங்கேருந்து கிடைக்கும்? கண்டிப்பாக உணவுலேருந்து மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அதை கொடுக்காம இருக்கிறது வந்துட்டு நீங்கள் உங்கள் உடம்புக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா அது கிரேவ் பண்ணுது நியூட்ரியன்ஸ்க்கு, ஆனால் நீங்கள் அதை கொடுக்க மாட்டேன்றீங்க. என்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னா, நான் சீக்கிரமாக ஆஃபீஸ் போகணும், இல்லை எனக்கு சாப்பிட டைம் இல்லை. ஸோ இதெல்லாம் ரீசன்ஸ் வந்துட்டு உடம்புக்கு ஏற்றுக்காது. ஸோ அதனால டெஃபினட்டாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாமல் ஹை ப்ரோட்டீன் ஹை ஃபைபர் பண்ணி ஒரு கொஞ்சம் நாளடைவு இந்த சேஞ்சஸை பண்ணி பார்த்தாங்கன்னா டெஃபினட்டாக lot of difference they will see.
இப்போ மார்னிங் மாதிரி நைட் அப்படின்னு வந்துட்டோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, மார்னிங் ஸ்கிப் பண்ணுறாங்க, நைட்டு அதிகமாக சாப்பிட்றாங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பெஷலாக mid night biryani, food street எல்லாமே நைட்டு தான் இருக்குது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். ஸோ எல்லாருமே நைட்டு நிறையா சாப்பிட்றாங்க. அதனால என்ன மேம்?
அதாவது நம்மளோட பாடி கிளாக்குன்னு ஒன்று இருக்குது. அது வந்துட்டு ஆக்சுவலாக ஒரு eight seven thirty eight o'clock sun set ஆகுறப்போ அதுவும் வந்து நம்ம ஷட் டவுன் பண்ணணும். நியாயமாக பார்த்தா நம்ம என்ன பண்ணுறோம், அதெல்லாம் வந்து அப்போ தான் நமக்கு வந்து டே ஸ்டார்ட் ஆகுற மாதிரி ஒரு சிலவங்க பண்ணுறாங்க. ஸோ என்ன ஆகுது, நைட்டு வந்துட்டு பன்னெண்டு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ வெளியில் போயிட்டு வந்துட்டு பசி எடுக்குதுன்றக்காக வேண்டி ஹை கேலரி இந்த மாதிரி இப்போ எல்லா ஸ்ட்ரீட்ஸில் பார்த்தீங்கனாலுமே மிட் நைட் பிரியாணி, நிறைய you know dessert shops, high sugary foods, carbonated beverages, இதெல்லாமே எக்ஸஸ் ஆயாச்சு. ஸோ நைட்டுன்ற ஒரு டைம் வந்து அப்போ தான் பத்து மணிக்கு தான் நமக்கு மெலட்டானின்ற ஒரு ஹார்மோன் செக்ரேட் ஆகிற டைம். அப்போ அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா போய் தூங்கணும். இப்போ அது பண்ணாமல் முழிச்சிருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா பசி எடுக்குது. பசி எடுக்கிறப்போ அந்த பசியை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் என்ன பண்ணுறாங்க, அந்த சமயத்தில் ஈஸியாக அவைலபிளாக இருக்கிறது என்னென்னா இந்த மாதிரி ஃபுட்ஸ் தான். ஸோ யங்ஸ்டர்ஸ் வந்து they just go indulge themselves in all high calorie, unhealthy food stuff, and finally we see them suffering from diabetes as early as twenty years பார்க்குறோம். இருபது வயசு ஆளுங்க diabetes, டைப் டூ டயபெட்டிஸில் வராங்க. Hyper tension, cardiac issues, cholesterol இந்த மாதிரி விஷயங்களில் வந்துட்டு என்டப் ஆகிடுறாங்க. So it is a very pathetic state. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு அவேர்னஸ் கண்டிப்பாக க்ரியேட் பண்ணணும் யங்ஸ்டர்ஸ் மத்தியில். பட் எல்லாருக்குமே அவங்களுடைய ஹெல்த் மேலே ஒரு கண்டிப்பாக ஒரு கவனம் செலுத்தணும். ஏன்னா அந்த சுச்சுவேஷனில் தான் இருக்கும் இப்போது. ஸோ கொஞ்சம் அவேர்னஸ், கொஞ்சம் டிசிப்ளின், கொஞ்சம் கமிட்மெண்ட் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக இந்த சினாரியோ சேஞ்ச் பண்ணலாம்.
இப்போது ஸ்ட்ரெஸ், Depression வந்து எல்லாருக்குமே வந்துருச்சு. அது ஒரு ஃபேஷனாகவே எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, நான் Depression இல் இருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்கும் நம்ம வெயிட்க்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கு?
டெஃபினட்டாக இருக்குது. ஸோ ஸ்ட்ரெஸ் அண்ட் Depression இல் என்ன ஆகும் அப்படின்னா எமோஷ்னல் ஈட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா sugar, high fatty foods, high sugary ஃபுட்ஸுக்கு தான் பாடி கிரேவ் பண்ண ஆரம்பிச்சிரும். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் Depression வர சமயத்தில் நம்மளோட ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கார்டிசால் சொல்லுவோம், அது வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிடும். ஸோ கார்டிசால் ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆகிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா பாடி வந்து ஸ்லோவாக வந்து it will start craving for unhealthy foods like sugar, high fatty foods. அப்போ வந்து அவங்களுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் இல்லை, இல்லை அவங்களுக்கு வந்து ப்ராப்பர் மெடிக்கேஷனும் எதுவும் எடுக்கலை, இல்லை அந்த Depression ஐ வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு அவங்க வேறு எந்த விஷயங்களும் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அவங்க ஹெல்ப்லெஸ் சுச்சுவேஷனுக்கு வந்துருவாங்க. Definitely they will go indulge in all sorts of unhealthy eating. So unhealthy eating சாப்பிட்டா டெஃபினட்டாக ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் என்ன ஆகும், வெயிட் கெயின் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. வெயிட் கெயின் ஆனோன்னா அந்த வெயிட் கெயின் ஆயிடுச்சேன்னு சொல்லி திருப்பி டிப்ரெஸ் ஆவாங்க. ஸோ அவங்க அப்படியே ஒரு லூப்லேயே மாட்டிகிட்டே இருப்பாங்க. ஸோ இதை பிரேக் பண்ண முடியாதா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். டெஃபினட்டாக டாக்டர்ஸை மீட் பண்ணி டயட்டீஷியன்ஸை பார்த்து இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத அவங்க போய் ஒரு சஜஷன் கேட்டாங்கன்னா டெஃபினட்டாக இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து அவங்க வெளியில் வரலாம்.
ஸோ இப்போ ஒரு ஹெல்தி லைஃப்பை வந்து நான் லீட் பண்ணணும் அப்படின்னா எனக்கு பேசிக்காக, அதாவது நான் வெயிட்டு அதெல்லாம் தாண்டி ஒரு ஹெல்தி லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ருக்கணும், ப்ராப்பரான ஒரு டயட் குட்டி டிப் மாதிரி.
இந்த லைஃப் ஸ்டைல், நம்மளுடைய கரண்ட் லைஃப் ஸ்டைல், கரண்ட் எரால பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட் பண்ணுறவங்க இருக்காங்க, எல்லாருமே ஒர்க்கிங் தான். இப்போ பார்த்தீங்கன்னா men women equally working, right? So அவங்களுடைய டைமிங்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கன்சிஸ்டன்ட் டைமிங்கை மட்டும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு நாள் காலையில் சாப்பிடாம போகிறது, ரெண் அடுத்த நாள் வந்துட்டு ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது, அந்த மாதிரி இல்லாமல் மார்னிங் டுவெல் ஹவர்ஸ் ஈட்டிங் டைம்னு வச்சுட்டு மிச்சம் டுவெல் ஹவர்ஸ் வந்து ஃபாஸ்டிங் விட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ நிறைய பேர் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பண்ணுறாங்க, அது கூட நல்லது தான். பட் ஆனால் கன்சிஸ்டன்சி, ஒரு நாளைக்கு எட்டு ஹவர்ஸ் இன் ஃபாஸ்டிங் டைம் வச்சுட்டு இன்னொரு நாளைக்கு பத்து ஹவர் வைக்கிறது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். The best thing to do is something that you can follow for rest of your life, right? இப்போ வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு நான் இந்த டைம் ஃபாலோ பண்ணுறேன், அதுக்கப்புறமா நான் வேறு டைம் ஃபாலோ பண்ணுறேன்னா பாடிக்கு நீங்கள் மிக்ஸ்டு சிக்னல்ஸ் கொடுத்துட்டே இருக்கீங்க. Ideally speaking twelve hours of eating, twelve hours of fasting is the basic thing that you can do.
So ஒரு குட்டி மித் செக்மெண்ட் மாதிரி போயிடலாம். நிறைய மித்ஸ் வந்து இப்போ பரவிட்டுருக்கு. ஸோ அது மித்தா இல்லை ஃபேக்டா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ஸோ பனானா சாப்பிட்டா வெயிட் கெயின் ஆகும்?
பனானா சாப்பிட்டா வெயிட் கெயின் ஆகும்னா அளவோடு சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. ஏன்னா பனானா வந்து ஹை கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ ஒரு பனானா ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுனால வெயிட் கெயின் ஆகாது,
க்ரீன் டீ குடித்தா பெல்லி ஃபேட் குறையும்?
டெஃபினட்டாக கிடையாது.
கிடையாது.
ஸோ க்ரீன் டீன்றது வந்து it is a antioxidant. So அதில் வந்து எபிகேலக்டோ கேட்டச்சின்னு சொல்லிட்டு ஒரு காம்பவுண்ட் இருக்குது. It is a fat burner. அதுக்குன்னு பெல்லி ஃபேட் க்ரீன் டீ குடிச்சா குறையும் அப்படின்றது வந்து is a myth.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்டா அந்த பசி வந்து கம்மியாகும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு ஹாஃப் லிட்டர் தண்ணி குடிச்சு அதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. அது உண்மையிலே ஒர்க் ஆகுமா?
அதான் இப்போ தண்ணி மட்டும் குடிச்சிட்டு சாப்பிட்றப்போ அந்த அந்த சாப்பிட்ற மீல் வந்துட்டு ஒரு பேலன்ஸ்டு மீலாக இருக்கணும், புரியுதுங்களா? தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு மோரோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ட்ரிங்க் மாதிரி குடிச்சிட்டு வயிறை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிடலாம். இல்லை ஃப்ரூட்ஸோ சாலடோ ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட மெயின் மீலுக்கு போகலாம்.
டீடாக்ஸ் ட்ரிங்க்னால லிவர் க்ளீன் ஆகும்னு சொல்கிறாங்க, அது உண்மையா?
டெஃபினட்டாக. ஏன்னா there are certain food compounds, அதாவது ஃபங்க்ஷனல் ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவோம், அதுக்கு வந்து லிவர் டீடாக்ஸ் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக ஒர்க் ஆகும்.
கேர்டும் மீனும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு மாதிரி இப்போ சொல்லுவாங்க. அது சாப்பிட்டா ஸ்கின் ப்ராப்ளம்லேருந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் சொல்கிறாங்க, அது உண்மையா?
இந்த காம்பினேஷன் வந்து ஒரு சிலவங்களுக்கு இன்டைஜஷன் இஷ்யூஸை வந்து கிரியேட் பண்ணும். ஏன்னா கர்ட் வந்து கால்சியம் ரிச்சு, அயன் ஃபிஷ் வந்துட்டு கொஞ்சம் அயன் இருக்கும். ஸோ அதனால அந்த காம்பினேஷன் சரியாக செட் ஆகாது. இன்டைஜஷன் இஷ்யூ வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது.
So thank you so much. நிறைய விஷயம் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, டயட் பற்றியும் வெயிட் பற்றியும். நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதவங்களுக்கு கூட நிறைய விஷயம் போய் சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.
தேங்க்யூமா, thank you so much.